தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது சனி பயிற்சி பலன்கள் இதனை 2025 இரண்டரை வருட காலங்களுக்கு எவ்வாறு இருக்க போகின்ற என்பதை பற்றி நம்மிடையே கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்வதற்கு வருகை புரிந்திருக்கின்றார்கள் நமது மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் Astro சாய் துர்கா சென்னை அவர்கள் நம்முடைய வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. மேடம் வணக்கம். இப்ப இந்த ராசி பலன்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளது நீங்க சொல்லக்கூடிய ராசி என்ன ராசி?
வணக்கம் மேடம். மீனராசி மேடம்.
மீன ராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதனை பற்றி நீங்களே உங்களுடைய கருத்துக்களை, அனுபவ கருத்துக்களையும் மற்றும் அவர்களுக்கு எவ்வாறு வாழ்க்கையில இருக்கும், என்ன மாதிரிலாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி, அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ் ரெண்டுமே என்ன விதமா இருக்கணுங்கிறத பத்தி எடுத்து சொல்லுங்க. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் கூட்டமைப்பு ஜோதிட கூட்டமைப்பு தலைவிக்கு நான் முதல்ல வணக்கத்தை சொல்றேன். அடுத்து வந்து எல்லா தோழிகளுக்கும் நான் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இப்ப சனி பெயர்ச்சி பலன்கள்ல மீன ராசிக்கு நான் சொல்லான் இருக்கேன். அதாவது வந்து மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இது வரைக்கும் 12ல இருந்த விரய சனி வந்து விரயத்தை அளவுக்கு அதிகமா கொடுத்திருப்பாரு. அதாவது வந்து அவர் விரயம் கொடுக்கணும்னா அந்த அளவுக்கு பணமும் வரணும், வந்திருக்கும் அவங்களுக்கு. கண்டிப்பா அவங்களுக்கு வருமானமும் வந்திருக்கும். அதுக்கேத்த மாதிரி செலவும் பண்ணியிருப்பாங்க. தூக்கம் கெட்டிருக்கும் அவங்களுக்கு, அலைச்சல் அதிகமா இருந்திருக்கும். இப்ப வந்து ஜென்மத்துக்கு வராரு, ஜென்ம ராசிக்கு வராரு. இந்த மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவானுடைய குணங்கள் எப்படின்னா, மறப்போம் மன்னிப்போன்ற ரெண்டு தாரக மந்திரம் தான் குருவுக்கு. யார் என்ன தப்பு செஞ்சாலும் மறந்துடுவாங்க, மன்னிச்சிருவாங்க, மன்னிச்சு மறந்துடுவாங்க. அதுதான் அவங்களுடைய குணங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லாருக்கும் போய் உதவி செய்வாங்க. அந்த உதவிக்கு அவங்க நன்றி காட்டலைன்னா கூட அதை மறந்துடுவாங்க, அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்பி ஏமாறுவாங்க. நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்க நம்பி ஏமாறுறது தான் இருக்கும். ஏமாளின்ற பட்டங்கள் தான் அவங்களுக்கு இருந்திருக்கும். இப்ப குருவோட ராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு ராசியில 3 வித நட்சத்திரங்கள் இருக்குது. பூரட்டாதி 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து முழுமையா 4 பாதமும் இருக்குது. ரேவதி வந்து 4 பாதம் முழுமையா இருக்குது. முதல்ல வந்து பூரட்டாதி 1ஆம் பாதத்துல சனி பகவான் டிராவல் பண்ணுவாரு.
இது உடைப்பட்ட நட்சத்திரன்றதுனால அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசிக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு எந்தவித பாதிப்பும் பெருசா ஏற்படாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கு தான் முழுமையா பாதிப்புகள் வரும். அவங்க தான் முக்கியமா வந்து கவனமா இருக்கணும். பொதுவா பாத்தீங்கன்னா ஜென்ம சனியோ இல்லது வந்து அஷ்டமத்து சனியோ கண்டக சனியோ அர்த்தாஷ்டம சனியோ வந்தா உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லைன்றது வந்து நிறைய விஷயங்கள்ல தெரியுது. நிறைய பேரை நிறைய ஜாதகங்கள்ல பார்க்கும்போதும் கேட்கும் பொழுதும் தெரியுது. ஆனா முழுசா இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து நிறைய பாதிப்பு ஆகுதுன்றது அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து ஜென்ம ராசிக்கு நம்ம வருவோம். எல்லாருக்கும் வந்து ஜென்ம ராசிக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுவாங்க. ஆனா மீன ராசிக்காரங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா வந்து சனிக்கு வந்து இவர் வந்து 10, 11க்கு அதிபதியா இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, சமமா நினைக்கிறவரு. அந்த ஒரு பகை வீடு கிடையாது சனிக்கு. அப்படின்னும் பொழுது அந்த அளவுக்கு பெரிதா பாதிப்பு இருக்காது மீனராசிக்காரங்களுக்கு. இருந்தா கூட கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும். உறவுக்குள்ள பகை ஏற்படும். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு சின்ன விஷயத்துக்காக கோச்சிக்கிட்டு போயிடுவாங்க. நல்ல ஒரு உறவுக்காரங்கள்ட்ட கூட, சொந்தக்காரங்க கூட ரொம்ப வருஷமா நல்லா ரிலேஷன்ஷிப்போட நல்ல ஒரு ரிலேஷனா இருந்திருப்பாங்க. அவங்க கூட ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்பட்டுட்டு பிரிஞ்சு போற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். கண்டிப்பா லவ்வர்ஸ் பாத்தீங்கன்னா சேர்றதே கஷ்டம். அவங்களுக்கு வந்து ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிவினை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ளேயே ஒற்றுமை குறையும். ஏன்னா அவங்களுக்குள்ளேயே நிறைய வாக்குவாதங்கள் நிறைய வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். முக்கியமா பாத்தீங்கன்னா இவங்க யாரையும் நம்பி கடன் கொடுக்க கூடாது. மீன ராசிக்காரங்க திரும்ப பணம் நமக்கு இவங்கள்ட்ட இருந்து வராதுன்னு நினைச்சுக்கிட்டு கொடுக்கணும். ஏன்னா எப்படிப்பட்ட நம்பிக்கையான சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸுங்களா இருந்தாலும் சரி, நம்ம பணம் கொடுத்தா திரும்ப வராது. அதே மாதிரி ஒருத்தருக்கு போய் நம்ம முன்ன நின்று ஜாமீன் கையெழுத்து போறதெல்லாம் செய்யவே கூடாது. ஏன்னா அது வம்பு வழக்குல போய் மாட்டி விட்டுடும். பகை உணர்வு விரைய, அதாவது வந்து என்ன சொல்றது, மனமும் பாதிக்கும். இதுல வந்து ஜென்ம சனி வந்துட்டாலே ஆரோக்கியமும் கெட்டு போயிடும். ஆரோக்கியமும் கெட்டுடும், மனசும் பாதிக்கும். பல விஷயங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் வந்து ஆப்போசிட்டா நடக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும்.
இது வந்து பொதுவான விதி தான். தனிப்பட்ட ஜாதகத்துல அவங்கவுங்க சுய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர தசையோ இல்ல குரு தசையோ நடந்தா இந்த பாதிப்புகள் வந்து பெரிய அளவுல இருக்காது. சனி தசை நடந்துருச்சுன்னா கேட்கவே வேணாம். சனி தசையே நடந்து ஜென்ம சனியே நடக்கும் பொழுது அந்த பிரச்சனை அளவுக்கு அதிகமான ப்ராப்ளமா இருக்கும். அதுக்கு மேல இன்னொன்னு சொல்லணும்னா, சந்திரன் வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல வந்து சந்திரன் வலிமையா இருந்தா இதெல்லாம் நம்ம எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம். அதாவது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனாகவோ இல்ல அல்லது வந்து வளர்பிறை சந்திரனாகவோ இல்ல குருவோடவோ சுக்கிரனோடவோ இந்த புதனோடவோ சேர்ந்து இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும் அவங்களுக்கு. ஆனா அதுல இருந்து எளிதா மீண்டு வந்துருவாங்க. பெருசா அந்த அளவுக்கு மனசை பாதிக்காது. ஏன்னா இவங்க நேச்சுரலாவே வந்து அடுத்தவங்க செய்யற துரோகத்தையே மறந்துடுவோம் மன்னிச்சிருவோன்ற டைப்பு. அதுல வந்து இது சனியும் சேர்ந்து செய்யும் பொழுது இதை பெருசா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இது பரிகாரம் சொல்லணும்னா சந்திரனுடைய பலம் குறைவா இருக்கிறவங்களுக்கு தான் சொல்லணும். மீன ராசிக்காரங்கள் கூட சந்திரன் வந்து சனி சேர்ந்திருந்தாலோ ரொம்ப குழப்பிப்பாங்க, ரொம்ப மனசு கெட்டு போயிடும். ஆல்ரெடி அவங்களுக்கு மனம் கெட்டு போயிருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தெளிவா முடிவெடுக்க மாட்டாங்க, குழப்பி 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 லேட் பண்ணுவாங்க. அதே நேரத்துல ஜென்மசனியும் வந்ததுன்னா பிளஸ் வந்து இல்லைன்னா குருவோட இந்த சாரி சந்திரனோட ராகு கேதுக்கள் அந்த மாதிரி சம்பந்தப்பட்டிருந்தா கூட மனம் கெட்டு போயிடும் அவங்களுக்கு. அப்படி இருக்கிறவங்க தான் வந்து மனசை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும் அவங்க. அப்ப மனம் ஸ்ட்ராங் ஆகுன்னா அவங்க கண்டிப்பா வந்து குரு பகவானை 16 வாரம் வந்து விளக்கு ஏத்தி நெய் தீபம் ரெண்டும் ஏத்தி குரு ஓரையில காலையில 6 to 7 குரு ஓரை வியாழக்கிழமை அன்னைக்கு, நைட்டு வந்து 8 to 9 அந்த நேரத்துல குரு பகவானுக்கு 16 வாரம் விளக்கேத்தி வர்றது சிறப்பு. அது இல்லாம யானை இருக்கிற கோவிலா பார்த்து அந்த யானைக்கு வந்து ஒரு மஞ்சள் வாழைப்பழம் வந்து 2 டசன் வாங்கி கொடுக்கறது, ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா கொடுக்கறது சிறப்பு. ஏன்னா அது குருவோட காரகம் யானை, அதனால. அதே மாதிரி வந்து வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க அவங்கள மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுக்கறது, வீட்டுக்கு வரவங்க பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து குருவோட காரகன்றதுனால அவங்களெல்லாம் நம்ம வணங்கி வந்தாலே அவங்க இதுல இருந்து மீண்டு வெளியில வரலாம். அது இல்லாம அவங்க முருகரை கும்பிடலாம், பார்வதி அம்மனை கும்பிடலாம். இவங்களுக்கெல்லாம் அவங்க இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து அவங்க செட் ஆகும். அவங்கெல்லாம் கும்பிட்டு வந்தாங்கன்னா ஓரளவுக்கு இந்த இதுல இருந்து வெளிவரலாம், இந்த பிரச்சனையில இருந்து வெளிவரலாம் அவங்க. இதுதாங்க பரிகாரன்றது வந்து பெரிய அளவுல எதுவும் நீங்க பயந்துட வேண்டாம். எந்தவித இதுவும் செலவும் இல்லாம மனசார பிரார்த்தனை பண்ணி நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது அது நமக்கு கரெக்டா இருக்கும். ரெண்டாவது வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல வந்து லக்னாதிபதி யாருன்னு கண்டுபிடிச்சு அந்த லக்னாதிபதியுடைய தெய்வத்தை நம்ம கும்பிட்டு வந்தாலே நமக்கு வந்து லக்னமும் நல்லா செயல்படும். ராசிநாதனுடைய கடவுளை கும்பிட்டாலும் அது ராசியும் செயல்படும். இது ரெண்டுத்தையும் நம்ம வச்சு லக்னமும் ராசியும் சரியா இருந்ததுன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிக்கலாங்க. இந்த உலகத்துல வந்து பிரச்சனை வராத உங்களுக்கு யாருக்குமே பிரச்சனை வராம இருக்காது. கண்டிப்பா எல்லாருக்குமே வாழ்க்கையில வந்து ஜென்ம சனி பார்த்திருப்போம், அஷ்டமத்து சனி பார்த்திருப்போம், கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி எல்லாமே பார்த்திருப்போம், விதவிதமா பார்த்திருப்போம். ஆனா வந்து அதை எப்படி நம்ம அதுல இருந்து வெளியில வரணும்னா நாம எடுத்துக்கிறத பொறுத்து தான். ஏன்னா வந்து சனி வந்து ஒரு நீதிமான். அவர் வந்து இது வரைக்கும் நம்ம பண்ண தப்பு தான் வந்து இந்த காலகட்டத்துல நமக்கு வந்து தண்டனையா கொடுப்பாரு. அதனால வந்து நம்ம தப்பே செய்யாம யாராலையும் இருக்க முடியாது. ஒரு சில தப்பு நம்ம செஞ்சிருக்கலாம், நம்மளையும் அறியாம எதாவது பண்ணியிருக்கலாம். ஆனா வந்து அதுக்கெல்லாம் வந்து சந்திரன் வலுவா இருக்கணும். நம்ம ஜாதகத்துல ராசிநாதனோ லக்னநாதனோ வலுவா இருந்தா கண்டிப்பா எல்லா பிரச்சனை, எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் சால்வ் பண்ணிக்கிட்டு வெளியில வரலாம். ஆனாலும் வந்து இந்த நேரத்துல பேர்லாம் கெடும், நமக்கு வம்பு வழக்குல போய் மாட்டுவோம், பேரு கெடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. இது அதாவது ஜாதகன்றது வந்து நமக்கு என்ன சாதகம் அப்படின்றது தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம தனிப்பட்ட ஜாதகம் தாங்க இதுல பேசும். என்னதான் நம்ம வந்து கோச்சார ரீதியா வந்து ஜென்மசனி நடந்தாலுமே சில பேர் ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஜென்மசனிலயும் சரி, எல்லா வித இதுலயும் வந்து எல்லா வித சனி பயிற்சியிலையும் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா அவங்களுக்கு சந்திரன் வலுவா இருக்கும். அதனால வந்து முக்கியமான முடிவு பார்த்து எடுங்க, பயப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரி வந்து எளிய பரிகாரம் தான், எந்த வித செலவும் கிடையாது. எல்லா பரிகாரமே பிரார்த்தனை மூலியமா செயல்படுத்த முடியும் நம்மளால. மனதார பிரார்த்தனை பண்ணி அதுக்கு உண்டான கோவிலுக்கு போய் நம்ம செய்யும் பொழுது கரெக்டா இருக்கும். இதுதான் என்னுடைய சைட்ல சொல்ற பரிகாரம். நன்றி, வணக்கம் மேடம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க மேடம். என்னன்னா 1000 கஷ்டங்கள் உள்ளுக்குள்ள இருந்தாலும் அதை வெளிக்காமிச்சுக்காம பூக்கள் சிரிப்பது போல சிறு புன்னகையுடன் பூத்து குலுங்கும் மீனராசி என்பர்கள். ஏன்னா எப்பொழுதும் விழிப்புணர்ச்சியோட இருக்கக்கூடியவர்கள் நீங்க. அது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடியவர்கள் நீங்க. உங்களுக்கு ஜென்மத்தில் இப்ப சனி பகவான் வரும்போது பல தொல்லைகள் இருந்தாலும் இவை அனைத்தும் நமக்கு ஒரு அனுபவங்களேங்கிறது எடுத்துக்கோங்க. உடல் ரீதியா மன ரீதியா ஒரு சில தொந்தரவுகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப்லயும் பிரச்சனைகள் வரும். குடும்பத்திலையும் கணவன் மனைவிடையே கொஞ்சம் பிரிவினைகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில சுப செலவுகள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறாரு. மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான சூழ்நிலையில இருக்கிறதுனால வெளிநாடு செல்ல வேண்டிய யோக அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள், அந்த வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய யோக அமைப்பு இருக்கு. அதே போல திருமணம், பிள்ளைகள் வழியில திருமணம், இது மாதிரி சுப செலவுகள் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பத்தி மிக சிறப்பா அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க மேடம்.
அன்பு மீன ராசி அன்பர்களே, இந்த நாம சொல்லக்கூடிய இந்த சனி பயிற்சியுடைய பலன்கள் சாய் துர்கா மேடம் அவர்கள் மிக அழகாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் கூறியது போல உங்களுடைய வாழ்க்கையில பொன்னான ஏட்டுல பதிவு செஞ்சு வச்சுட்டு நீங்க இந்த 2 வருட காலங்களுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும், ஏன்னா ஜென்மத்தில் இருக்கும்போது தயவு செஞ்சு மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். ஏண்டாப்பா இருக்கிறோன்னு கூட தோணும் நமக்கு, ஓகேங்களா? ரொம்பவும் மனக்குழப்பத்தை உருவாக்கி கொடுக்கும். வாழ்க்கையில ஊரு விட்டு வேற வீடு போற, ஊர் போறது, இடமாற்றங்கள் ஏற்படுறது, தொழில் உத்தியோகத்துல மாற்றம் ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்படும். அதை நீங்க ஏத்துக்கோங்க. ஏத்துக்கிட்டு வெளியில கொஞ்ச நாளைக்கு அங்க இருந்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வர்றது எல்லாமே மழை போல வந்தாலும் அது கடுகு போல மாறி உங்க வாழ்க்கையில சூப்பரான ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி எங்களது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சாய் துர்கா மேடம் அவர்கள் வந்து மிக சிறப்பாக எடுத்து கூறினார்கள். நீங்க மேலும் உங்களுடைய ஜாதகத்தை பத்தி கேட்கணும்னா அவர்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களுக்கு தேவையான தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்க சுய ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.